நாங்களும் ஒற்றுமை விரும்பக்கூடியவர்கள் தான், ஒற்றுமையை தான் போதிக்கிறோம். ஆனால் எந்த அடிப்படையில் ஒன்று கூடணும்? ஒரு கொள்கையின் அடிப்படையில் ஒன்று கூடணும். திருமறை குர்ஆன் குறிப்பிடுகிறது, வாத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீயா வலா தஃபர்ரகு, நீங்கள் அனைவரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் அப்படிங்கிற அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய கயிறு என்பது அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருமறை குர்ஆன். அவனுக்கு நமக்கு இருக்கிற இடையில இருக்கிற உறவு என்ன? எப்படி அல்லாஹ் நம்ம இடத்துல பேசுகிறான்? திருமறை குர்ஆன் மூலமாகத்தான் அல்லாஹ் பேசுகிறான். அப்ப அல்லாஹ் வந்து அதை சொல்ற, என்னுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். குர்ஆன் என்ன சொல்லுதோ அந்த அடிப்படையில் முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபட வேண்டும், அதுல பிரிந்து விடக்கூடாது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.